ஆர் உள்ளத்து ஒலிக்கும் மொழியானே, நீராய் உருக்கிய நாரியுராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பானே, யாவையுமாய் எல்லையுமாய் ஜோதியனே, நின் இருளே தோன்ற பெருமையானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, பூர்த்த விஞ்ஞானத்தால் கொண்டு உணர்வுணர்ந்தும் கரைத்தேன் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்று இன்ப வெள்ளமே, ஆத்தாய் வித்தாய் நின்ற தோற்றச் சுடரொளியாய், சொல்லாது நுண் உணர்வாய் மாற்றமாம் மையத்தில் வெவ்வேறு வந்த அறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையினுள் ஊற்றான உன்னான் அமுதே உடையானே, வேற்று விகார விகட கும்பின் உட்கிடப்ப ஆற்றேன் என் ஐயாரே ஓ என்று போற்றி புகழ்ந்து பொய்கட்டு மெய்யாளார் மிக்கு இங்கு வந்து வினைப்பரிவிசாரமே, கள்ள புலக்குறும்பை கட்டவர் கவல்லானே, நல்லிருட்டில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லை கூத்தானே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லூர் பெரியானே, சொல்லின் திருவடிகள் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்வார் செல்வர் சிவபுராணத்தில் உள்ளார் சிவனடிகீழ் பல்லோருக்கும் ஏற்று பணிந்து திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் தில்லையம்பலம்.
வான்முகில் வளாது பெய்க, மலைவளம் சுரக்க, கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவர் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், விளங்குக உலகமெல்லாம்.
தண்ணி கொடு, செம்புல தண்ணி.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் கூடி ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூடும் அடியார்களுக்கு வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருகை வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் எனும் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஒங்குகுளம் சன்னலோடு கயலுகள பூங்குவளை பெருவண்டு கண்படுப்ப தீங்காத புக்கிலிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குட நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோர் என்பாவாய். தனம் தானியம் பசு பவித்திரலாவும் தீர்க்கமான தீர்க்க ஆயுசு சகலத்தையும் கொடுத்து வாழவைடா இறைவா இறைவா. அந்த இதுக்கு சிவபெருமான்.